ரொம்ப பெருமைக்குரிய விஷயம் இது வந்து ரொம்ப சந்தோஷமானது. என்ன சொல்றீங்க? இது வரைக்கும் கார்பரேஷனே உள்ள வரல எங்களுக்கு வந்து. இது வரைக்கும் நாங்கள் ஒரு வாரமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறோம். ஒரு வாரமாக இதுக்கு சோறு கொண்டாந்து தொண்டு நிறுவனங்கள் இந்த மாதிரி அமைப்புகள் தான் வந்து எங்களுக்கு உதவி செய்கிறாங்களே ஒழிஞ்சு இது வரைக்கும் வந்து கட்சிக்காரங்களுங்க வந்து எந்த ஒரு உதவி செய்யலை. நாங்கள் 20 அடி உயரத்தில் வந்து தண்ணியில் போராடிக்கிட்டு இருந்தோம். ஒரு போட்டு வந்து எங்களை காப்பாற்றலை. ஆமாம், 20 40 அடிக்கு மேலே இருக்கும். இங்கே உள்ளேலாம் ரொம்ப போராடிக்கிட்டு இருந்தோம். சாக பிழைக்க கடந்துக்கிட்டு இருந்தான். இந்த மாதிரி நீங்கள் வேலை செய்ய ரொம்ப பாராட்டுங்க நீங்கள் உண்மையில.
தண்ணி கூட எங்களுக்கு கிடைக்கல. அவ்வளவு ஒரு அவஸ்தைப்பட்டோம்.
தண்ணி கூட மேல
எப்படி இறந்து, தண்ணி இல்ல, ஒண்ணு இல்ல, நாங்க எப்படி இறங்குறது?
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வந்ததே சந்தோஷம். அவங்க கொடுக்கறதுலாம் சந்தோஷம் இல்லை.
கிளீன் பண்ண ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப எங்களுக்கு சாப்பாடு கூட இதுதான் பெரிய விஷயமா இருந்தது. எங்களுக்கு சாப்பாடு கூட இதுதான் பயந்துங்க. அந்த குழந்தைங்களுக்குலாம் நோய் வந்துச்சுன்னா உயிரோடு இருக்கிறதே குழந்தைங்களுக்கு தான்.
அவங்க வந்து ஏதோ இவ்வளவு சுறுசுறுப்பா பண்றாங்கன்னாக்கா அது ஒரு ஆச்சரியம் தான். உண்மையிலேயே அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்றோம். இவ்வளவு சுறுசுறுப்பா இவ்வளவு கவர்மெண்ட்காரங்களே வந்தாலும் இவ்வளவு சுறுசுறுப்பா பண்ணியிருக்க மாட்டாங்க. உண்மையிலே அவங்களுக்கு எல்லாருமே பண்றவங்களுக்கெல்லாம் நாங்க நன்றி தான். கடவுளுக்கு வேண்டி. கவர்மெண்ட்கார வந்து எதுவுமே பண்ணல. முஸ்லீம்ஸ் அவங்க தான் வந்து இப்போ சுறுசுறுப்பா அவ்வளோ க்ளீன் பண்றாங்க. கொசு கடி அது இதுல இருந்தோம். தண்ணி வந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்துச்சு. இன்ன வரைக்கும் யார் 3 நாள் பசங்களுக்கு பால் இல்ல, எதுவுமே கிடையாது. இருந்தது ஒரு ஒருத்தவங்க வீட்டுல இருந்தது. நாங்க 15 பேர் ஒன்னா இங்க அந்த இதுல இருந்து பள்ளத்துல இருந்து தண்ணி வந்தவங்க எல்லாம் வந்துட்டாங்க. இவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்டு எப்படியோ இருந்துட்டோம். ஆனா ரொம்ப கஷ்டம்தான் இதெல்லாம். இவ்வளவு கிளீன் போட்ல கேட்டது கூட கூட்டிட்டு போக மாட்டேன்ட்டாங்க பசங்க. எந்த மாடியிலடா ஏத்தலான்னு இருந்தோம் நாங்க. அவ்வளோ ஒரு இதுல இருந்துட்டோம்.